Hi hello friends, welcome to Media Pix. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து எஃப்ஜே கூட ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. என்ன கேஸ்னா, அந்த நிறைய பிரச்சனை வெளியில பார்த்துட்டு உள்ளெல்லாம் வந்து அவன் லவ் கண்டக்ட் பண்ணியிருந்தால அதெல்லாம் வச்சு ஒரு கேஸாக போட்டாங்க. அதான் பயப்பில் வேற லெவலில் ஓடிச்சான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து செம்மையாக பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. எல்லாரும் வந்து சாட்சிக்கு விஜய் பார்வதி, அதுக்கப்புறம் வந்து கனி, நிறைய பேர் வந்து சாட்சிக்கு வந்து ஆதிரை வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. எப்படியாவது வந்து எஃப்ஜே வந்து போட்டு தள்ளிடணும், இந்த பிரச்சனைலாம் வச்சு அவனை டவுன் பண்ணிடணும், இன்னைக்கு வச்சு அவனை பேசுகிற பேச்சில் அவன் ஒரு 2-3 நாளைக்கு அவன் வந்து டவுன் ஆயிடணும் அப்படின்ற மாதிரி பிளான்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தானே சான்ஸ் வச்சு செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. சரி, கோர்ட்டுக்குள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது. போன உடனே இவங்க கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் கிட்ட, 1 ஹவர் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆதிரை வந்து அந்த எப்போ உள்ள போனாங்களோ அப்போ வந்து மொத்த கதையை சொன்னாங்க. கதை எல்லாத்தையும் கேட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து நீங்க பண்ண தப்பாடான்னு கேட்டா டக்குன்னு ஆமா நான் பண்ண தப்பு தான் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்குறேன்ட்டா. இவ்வளோ நேரம் பேசுறது ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லாம போச்சுடா. ஏன்னா இவங்க வந்து அந்த சாட்சியெல்லாம் சொல்லி இவனை வந்து ஒரு மாதிரி கார்னர் பண்ணி இவனை வந்து ப்ளேம் பண்ணான், இதெல்லாம் பண்ணிக்கிறான் அப்படின்ட்டு நிறைய பேர் சாட்சியை பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் பொண்ணுங்களெல்லாம் வச்சு இது மாதிரி ஏமாத்துறான், பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுறான், இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்ட்டு ஆதிரை செம்மையாக பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் டப்புன்னு வச்சு நான் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்குறேன். மன்னிப்பு கேட்டோடனே அமித் என்ன பண்ணாரு, அவன் தான் கேஸ் முடிஞ்சு போச்சு போடா அப்படின்ட்டாரு. ஏன்னா வந்து இப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அந்த கேஸை ஒத்துக்கினாங்கன்னா அவனுக்கு அதுக்கு மேலே பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஆதிரை வந்து ஏந்து கேட்டாங்க, ஐயோ இது இப்படியே முடிக்கக்கூடாதுங்க, இது எவ்வளோ பெரிய கேஸுங்க என்ன அப்படின்னு. இல்லை இல்லைங்க, அவர் வந்து ஒத்துக்கினாரு, இதுக்கு மேலே நான் பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. சுபிக்ஷா வந்து உட்காந்தாங்க, எதுவும் பேசவே இல்லை. சுபிக்ஷா அவங்களோட பாயிண்ட் எதுவும் பெருசாக வச்சாங்க, ஆனால் அப்போ வந்து யாரும் கேட்கவே இல்லை. சரி அமித் அதை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்தோடனே ஆதிரை ஐயோ அவங்க போட்ட பிளான்ல நாசமா போச்சுன்னு செம்ம காண்டாயிட்டு செம்ம கத்து அமிதா கூட போய் சண்டை. எவ்வளோ பேர் கேஸுக்கு இது, இந்த கேஸ் வந்து வேஸ்ட்டாக வந்து பிக் பாஸே வந்து கஷ்டப்பட்டிருப்பாரு. இந்த கேஸ் போனது வந்து பிக் பாஸுக்கே வந்து பிடிச்சிருக்காது, அவரே வந்து இந்த மாதிரி போனதை வந்து லைக் பண்ணிருக்க மாட்டாரு, அந்த மாதிரி பேசுறாங்க. அதாவது என்னன்னா இவங்களோட கேஸ் என்னன்னா எஃப்ஜியை வச்சு வெளுத்து விடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணாங்க. ஆனா எஃப்ஜே எவ்வளோ கூட சேர்த்து விக்ரம வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அசால்ட்டா அந்த கேஸை க்ளோஸ் பண்ணி ஈஸியாக வந்து முடிச்சிட்டானுங்க. என்னதான் இவங்க ஜெயிச்சாலும் மொக்கம் வாங்கினது இவங்க தான் கண்ட, அவங்க கிடையாது. ஏன்னா அவனுக்கு வந்து பெருசா எதுவுமே கிடையாது, நான் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதமே இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டானுங்க அதை. அதுக்கப்புறம் சரி ஆதிரி சும்மா தான் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா ஆதிரி சும்மா இருக்க மாட்டாங்களா, திரும்ப எஃப்ஜே கிட்ட பேசினே இருந்தாங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா எஃப்ஜே ஒரு பிளான் பண்ண பாருங்க, ஐயோ அவன் இன்னும் திருந்தலைங்க, அவன் திருந்த மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இது நம்ம பார்க்கறதுக்கு. என்னன்னா திரும்ப ஆதிரை வந்து எஃப்ஜே கிட்ட பேசுறதுக்கு வந்து வரல, அவங்க ஆதிரை தள்ளி தான் இருந்தாங்க. இவன் என்ன பண்ணாங்கன்னா வேணா கூட கொஞ்ச நேரம் பேசி இந்த கான்வர்சேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆதிரை கிட்ட போய் பேசுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அது வந்து வரமாட்டேன்னு சொல்லிச்சு. அவன் கூப்பிட்டு வந்து உட்காரு உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு பேசுறதுக்கு ஆரம்பிச்சான். ஆனா பயபோல செம்மையா பேசுறாங்க. பேசி பேசி அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான். திரும்பவும் ஃபர்ஸ்ட் எப்படி இந்த அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது ஆதிரை அவ்வளோ கோபம் வந்த ஹாலை அசால்ட்டா வந்து இப்ப கவுத்துட்டான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவன் பேசுறான். என்னன்னா டேய் எப்படா ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணிக்கிறீங்க? இது ஒன்று உள்ள போச்சு தெரியுமா ஆதிரி. அது வந்து போன உடனே கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் இப்போ கேட்குதான். இப்போ கேட்டு கூட ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லைங்க. திரும்ப அதே விஷயத்தை பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு. அட சனினே, இதுக்கு தான் நீ இவ்வளோ நாளாக வந்து காண்டில் உட்காந்துருந்தியா? அதுக்கு வந்து என்னன்னா திரும்ப எஃப்ஜே கூட வந்து சேர்ந்து வந்து அந்த லவ் கண்டென்ட்டோ இல்லை லவ்வோ ஏதோ ஒன்று பண்ணும் போல, அதுக்கு தான் இவ்வளோ பேர் பிரச்சனை படிச்சாங்கண்ட. அது வந்து அவனை வந்து காலி பண்ணும் இது பண்ணோம்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா வெளியில் வந்து கூட அப்படியே சத்தமாக பேசுகிற மாதிரி அது. அதுக்கப்புறம் அவன் பேசினோடனே திரும்ப நார்மல் ஆயிடுச்சு. என்னடா இது ஒன்றுமே புரியல. அவ்வளோ கோபமாக அவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து கேஸை போட்டு அமிதா கூட சண்டையெல்லாம் போச்சு. ஏன் அப்படி தீர்ப்பு குத்தி அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எஃப்ஜே பேசுன உடனே சமாதானம் ஆயிடுச்சு. டேய் இதுக்கடா இதெல்லாம் பண்ணி வச்சிருந்தீங்க, ஏன்டா அப்படி அப்படின்னு பார்த்தோம். நம்மளுக்கு தான் அதை பார்த்தோன்னே எதுக்கு இதெல்லாம் திரும்ப உள்ள போட்டு வச்சுக்கிறீங்க, எதுக்கு அதை திரும்ப கூட்டு வந்தீங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. இவனுக்கு பிக் பாஸ்ல திரும்ப திரும்ப இந்த லவ் கண்டென்ட்டே வச்சு சனியை வச்சு இந்த கண்டென்ட்டே வச்சு நம்மளை வந்து ஏமாத்திக்கிறாங்க. எதுக்கு இந்த லவ் கண்டென்ட்டை உள்ள பண்ணி கிடக்குறானு எனக்கு ஒன்றும் புரியல. அது இப்போ அது போனது போய் போச்சுன்னு விட்டுற வேண்டியது தானே. திரும்ப அதை கூட்டு வந்து ஏதோ கண்டென்ட் ஏதோ பெருசாக வரும் ஏதோ எதிர்பார்க்கலாம் அதுக்கிட்டன்னு பார்த்தா ஒரு கண்டென்ட்டும் வரல, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாதுங்க. சும்மா தான் இருக்குது. அது திரும்ப வந்து அதே காரணத்தை இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி அந்த மாதிரி பண்ணது தான் வெளியில போயிடுச்சு. இப்போ திரும்ப அது உள்ள வந்து திரும்ப அதே தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ கேட்டால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் பேசுறாங்களா ஒரு சில கான்வர்சேஷன் அதெல்லாம் இப்போ பேசுறாங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கே அருவருப்பா இருக்குது. திரும்ப அதே பிரச்சனை பண்ணுறதுக்கு எதுக்கு உள்ள வந்துனே தெரியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 24/7 இதை வந்து அடுத்த ஒரு அப்டேட் வந்து மறக்காம உங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் வந்து மறக்காம ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுற மக்களை.